ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி.
வணக்கம் பத்மநாதன். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்ச காரணத்தினால கேரளா, வயநாடு, குடகு பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால ஒகேனக்கலுக்கு கடந்த ஒரு மாத காலமாகவே நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தமிழக எல்லைப்பகுதியான பிலிகுண்டு, அஞ்செட்டி, நாட்ராப்பாளையம், கேரெட்டி பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தமிழக பகுதியிலும் தமிழக எல்லைப்பகுதியான பிலிகுண்டுக்கு கடந்த ஒரு மாத காலமாகவே நீர்வரத்து நீர் இல்லாத வறண்டு போயிருந்த நிலையில தற்போது படிப்படியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு 6000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து தற்போது 2 நாட்கள் முன்பு 4000 கனஅடியாக குறைந்தது. தற்போது மேலும் காவேரி நீர்பிடிப்பு பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தற்போது ஒகேனக்கல் பகுதியில பாறை திட்டுகளாக காட்சியளித்த நிலையில தற்போது ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து ஐந்தருவி, மெயினருவி, சினி பால்ஸ் பகுதியில தொடர்ந்து ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை பார்க்க முடியும். இதனால் பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து இன்றும் கனமழை காவிரி நீர்பிடிப்பு பகுதியில இன்றும் கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்மநாதன்.